அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. உங்கள் வாழ்க்கை துணையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்று நடத்தையில் செயலில் பாதிப்புகள் இருந்தால் அவர்களுடைய DNA அறிவு பதிவை மறுசீரமைத்தால் மட்டுமே அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இது இவர்களை மட்டும் பாதிக்காது, அதாவது சம்பந்தப்பட்டவர்களை மட்டும் பாதிக்காது, அந்த குடும்ப நபர்கள் அனைவரையுமே இந்த மன அழுத்தத்தை உண்டாக்கும். இது இவர்களோடு முடிவதில்லை, அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனையும் இது பாதிக்கும். இந்த பிரச்சனையானது 7 தலைமுறைக்கு நகர்ந்து கொண்டுதான் சென்று கொண்டிருக்கும். இது போன்று உளவியல் பாதிப்புகள் இருந்தால் முறைப்படுத்துவதற்கான உளவியல் மென்டாரிங் ப்ரோக்ராம் இவர்களுக்கு தேவைப்படும். சில பெண்கள் எப்பவுமே பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, பழைய பிரச்சனைகளை எடுத்து எடுத்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பெண்களினால் எப்பவுமே அந்த குடும்பத்திலையும் வாழ்க்கையிலும் நிம்மதியாகவே இருக்க முடியாது. இது போன்று பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் பார்த்தோம்னா அந்த குடும்பத்தில் எந்தவித மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மனதளவில் இருக்கவே இருக்காது. எப்பவுமே ஒரு சங்கடமும் வேதனையும் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். எப்போ எந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவாங்களோன்னு ஒரு பய உணர்வோடையே அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள செயல்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் சில பெண்கள் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரு எதிர்மறையானது பேசிக்கிட்டே இருப்பாங்க, நெகட்டிவாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு எனக்கு சரியாக சம்பளம் இந்த மாதம் வரலன்னா, நீ செய்கிற வேலைக்கு இந்த வரும், நீ என்ன வேலையாக செய்கிற, நீ என்ன எங்கள் குடும்பத்தை பார்க்குறியா, இதை பார்க்குறியா, குழந்தைகளை பார்க்குறியா இப்படின்னு சொல்லி எதற்கெடுத்தாலும் எதிர்வாதங்களை பேசுவாங்க. எதிர்மறையாக மட்டும்தான் பேசுவாங்க. ஒரு நல்ல வார்த்தைங்கிறது அவங்க வாயிலேயே வராது. கேட்டோம்னா இவர் இப்படி தான் அப்படி எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவரை மட்டம் தட்டியே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இது போன்று பெண்களிடத்தில் வாழ்வது மிகவும் கஷ்டம். அப்போ இந்த பெண்களின் பழக்கம் இன்றைக்கு வந்ததில்லை. இவங்களோட ஆரம்ப காலகட்டத்திலேயே இவங்க அறிவு பதிவில் பதிவேற்றினதோட விளைவு செயல்பாடு இப்போ இது அதிகமாயிட்டே தான் இருக்கும், இது குறையவே குறையாது. அப்போ இவங்களோட பழக்கத்தை மாற்றவே முடியாது. இவங்களே இவங்களுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கிக்குவாங்க. இவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மன அழுத்தத்தை உருவாக்கி நிம்மதியற்ற சூழலை உருவாக்குவாங்க. இது போன்ற பெண்களிடத்தில் ஒதுங்கி இருப்பது நம்மளுக்கு நல்லது. ஒதுங்கிங்கிறது வந்து விலக்கி வைக்கக்கூடாது. பேச வேண்டிய நேரத்தில் அமைதியான பொறுமையான முறையில் சொல்லிக்கொண்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இது ஒரு உளவியல் சிகிச்சையின் மூலமாக தான் இவர்களை பகுப்பாய்வு செய்து இவர்களை மாற்றியமைத்தால் சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஒரு லாங் டைம் ப்ராசஸ் மூலியமாக தான் கொண்டு வர முடியும். இவர்கள் தனக்குள்ளேயே மட்டும்தான் வாழ்வார், யாரோட சூழலையும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எனக்கு நான் நினைத்தது போல் தான் நினைத்தபடி நினைத்த நேரத்தில் நடக்க வேண்டும். உதாரணத்துக்கு தன்னுடைய கணவரோ குழந்தைகளோ தான் நினைக்கிற நேரத்தில் பேசணும்னு சொல்லி அவர்களை டார்ச்சர் பண்ணுறதும் இவங்களோட முக்கியமான கேரக்டராக இருக்கும்.
முரண்பாடுகளாகவே பேசிகிட்டு இருப்பாங்க. எவ்வளவுதான் தெளிவாக விளக்கமாக விளக்கி சொன்னாலும் அந்த சொன்ன வார்த்தையை வந்து வச்சுக்கிட்டு 2 நாள் 3 நாள் கழித்து நீ எப்படி அந்த வார்த்தையை சொன்னேன்னா கார்னர் பண்ணி பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க. நீ இதுக்கு தானே சொன்ன, அதுக்கு தானே சொன்னேன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க எதை பார்த்தா இவங்க மீட் பண்ணது அந்த நிகழ்வை வச்சு இன்னைக்கு பேசுனது 15 வருடம் ஆயிருக்கலாம், 10 வருடம் ஆயிருக்கலாம், 5 வருடம் கூட ஆயிருக்கலாம். இன்னைக்கு இதை முடிச்சு போட்டு இந்த பிரச்சனையை எடுத்தெடுத்து பேசுவாங்க. இது இவங்களோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். எதையுமே உள்வாங்கிக்க மாட்டாங்க. ஒன்று முதல் வார்த்தையை எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா கடைசி வார்த்தையை எடுத்துக்கிட்டு ஏன் சொன்ன ஏன் சொன்ன அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்களோட மனக்குழப்பமும் சிந்தனையும் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறனால இந்த பாதிக்கப்பட்டவங்க புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு தலையெல்லாம் ஜிவ்வுன்னு வலிக்க ஆரம்பிச்சிரும், உடம்பு சூடேற ஆரம்பிச்சிரும். இவங்களுக்கு வந்து ஒரு இயல்பு நிலையில் இவங்களால இருக்க முடியாது. ஒன்று பேசணும்னு நினச்சாங்கன்னா இவங்களா கூப்பிட மாட்டாங்க. தன் எதிர்முனையில் யார் கூட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே கூப்பிடணும்னு நினைப்பாங்க. இவன் நான் நினச்சேன் நீ ஏன் கூப்பிடலன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, புலம்பிடுவாங்க, கொட்டி தீர்ப்பாங்க. 1 மணி நேரம் ஆகட்டும், அரை மணி நேரம் ஆகட்டும், பேசி தள்ளி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு மண்டையே வெடிச்சிரும். அந்த மாதிரி பேசி புலம்பி மன கஷ்டத்தை இவங்களும் ஏற்படுத்திக்குவாங்க, அவங்களுக்கும் ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இன்னும் சில பெண்களோட கேரக்டர்லாம் பார்த்தோம்னா, தன்னோட பிரச்சனை ஒன்று குடும்பத்தில் நடக்குது, ஒரு மாமியார் மாமனாரோ குழந்தைகளோட பிரச்சனையோ நடக்குதுன்னா இவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. தன்னுடைய கணவர் இடத்துல சொல்லிட்டு அவங்கள முடிவெடுத்துட்டு நீ சொன்னதுனால தான் செஞ்சேன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. பிரச்சனைக்கு இவங்க தான் தீர்வு எடுக்க மாட்டாங்க, எடுத்த தீர்வையும் செயல்படுத்த விட மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு இவங்க மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. குறை சொல்லுவது மட்டும்தான் இவங்களோட நோக்கமாக இருக்குமே ஒழிய ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருந்துக்குவாங்க. கத்தி கூப்பாடு போட்டு பேசுவாங்க, யாரு கூடயும் இணக்கமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க மற்றவங்க கிட்ட பேசுகிறதோ தன்னோட பிரச்சனையை மற்றவங்க கிட்ட சொல்கிறதோ பார்த்தோம்னா இவங்கள மாதிரி நல்லவங்க உலகத்திலேயே இருக்க மாட்டாங்க. இவங்க கூட இருக்கிற இவங்க கணவர் இவங்க குழந்தைகள் தான் இவங்களை புரிஞ்சுக்காம டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்கிற அளவுக்கு இவங்களோட வார்த்தைகள் செயல்பாடுகள் இருக்கும். ஆனால் இந்த பாதிக்கப்பட்டவர் தன்னுடைய கணவனிடத்துலையோ குழந்தைகளிடத்துலையோ நடந்துக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும், பேசுகிற விதமே வேறு மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு கோவத்தில் அடிக்கக்கூட செஞ்சுருவாங்க கணவனையோ குழந்தையோ. நான் லேசாக கோவத்தில் டென்ஷனில் இப்படின்னு தள்ள வந்தேன், அது எப்படி அடித்ததா சொல்ல முடியும்னு சொல்லி கூட கேட்பாங்க. இப்படி பல வகையில் இவங்க வந்து எதையாவது ஒன்று சொல்லிட்டு தன்னை சரிங்கிறது நிரூபிக்கிறதுக்காக பல விளக்கங்கள் சொல்லி மற்றவர்களையும் வேதனைப்படுத்தி இவங்களும் வேதனைப்படுத்திக்குவாங்க.
எப்போவுமே தன்னோட தவறை வந்து யாராவது எதிர்முனையில் இருக்கிறவங்க சொல்லிட்டாங்கன்னா அந்த தவறை வந்து 1000 காரணங்கள் எடுத்து இது செஞ்சதுக்கு இது காரணம் இது காரணம்னு ஒரு 100 காரணத்தை சொல்லுவாங்க, புலம்புவாங்க. இவங்க எந்தவித வளர்ச்சிக்குமே வரமாட்டாங்க. இவங்களுக்கு வளர்ச்சின்னு சொல்லி யாராவது உதவி செய்தால் கூட அவங்களையும் தப்பாக தான் பேசுவாங்க, அவங்களையும் குறை சொல்லுவாங்க. இது இவங்களோட கேரக்டரு. அப்போ இவங்களுக்கு வந்து உதவும் மனப்பான்மைங்கிற பேரில் இவங்க பெருமைக்காக செய்வாங்க. இன்னைக்கு செஞ்சால் எனக்கு நாளைக்கு கிடைக்குங்கிறக்காக செய்வாங்களே ஒழிஞ்சு இவங்க மனதளவில் எதையுமே செய்ய முன் வர மாட்டாங்க. இவங்க கூட வாழ்கிறது மிகப்பெரிய ஒரு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. எந்த சூழலில் சந்தோஷமாக இருக்கிறாங்க, எந்த சூழலில் கோபமாக இருக்கிறாங்கன்னே தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இவங்க நடத்தையில் செயலில் இருந்துக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட செயல்பாடு பார்த்தோம்னா எனர்ஜி லாஸ் பண்ணுற அளவுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நான் ஸ்டாப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்களோட பேச்சு ஃபோனில் உரையாடல் அதிகமாக இருக்கும். யாராவது ஒருத்தர்கிட்ட ஒன்று பேச ஆரம்பித்தாங்கன்னா இவங்களுக்கு சுருக்கமாக 2 வார்த்தை 3 வார்த்தை ஒரு நிமிஷத்தில் பேசவே தெரியாது, மணிக்கணக்காக தான் பேசுவாங்க. இவங்களோட பிரச்சனை இதுதான் மிக பெருசாக இருக்கும். எப்போவுமே அவங்க ஃபோன் பார்த்திங்கன்னா எங்கேஜாகவே தான் இருக்கும். அப்போ இது மாதிரி தனக்கு இவங்க குடும்ப பிரச்சனையும் வெளியில் சொல்ல மாட்டாங்க, தன்னோட சக நண்பர்கள்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் விளக்கியும் சொல்ல மாட்டாங்க. இவங்கனால பிரச்சனை இவங்கனால பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கங்கிறது மட்டும் சொல்லவே மாட்டாங்க. ஏன் அந்த பிரச்சனை உருவாக்குச்சுன்னு சொல்லி மற்றவங்க கேட்டால் அவங்க மோசம், அவங்க கெட்டவங்கன்னு சொல்லி அவங்கள கட் பண்ணி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு எதிர்முனையில் யார் ரொம்ப பிடிக்குதோ அவங்களோட நண்பர்களோ சுற்று வட்டாரமோ உறவினர்களையோ கட் பண்ணி விட்டுருவாங்க. இவங்க கூட பழக விட மாட்டாங்க. அப்படி மீறி பேசினாலும் என்ன அவங்க கூட பேச்சு அப்படின்னு சொல்லி இவங்களை கண்டிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி செயல்பாடுகள் இந்த பெண்களோட கேரக்டர்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு உளவியல் பகுப்பாய்வின் மூலமாக தான் இவங்களோட பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை மெது மெதுவாக சீரமைச்சிட்டு வர்றப்ப மட்டும்தான் இவங்க இயல்பு நிலைக்கு வர முடியும். ஆனால் இவங்க எந்தவித வளர்ச்சிக்கும் வரமாட்டாங்க. எதை தன்னுடைய தவறை வெளியில் சொல்ல ஏற்றுக்கவே மாட்டாங்க. தான் சரி, தன்னை சுற்றி இருக்கிறவங்க தான் தவறுன்னு வாதிடுவாங்க, விதண்டாவாதம் செய்வாங்க. ஏன் தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கும் கூட முயற்சி செய்வாங்க. என்னால் தானே பிரச்சனை, நீங்கள்லாம் சேர்ந்து என்னை டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு சொல்லி தன்னை ஏதாவது செஞ்சுக்கணுங்கிறதுக்கு கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அந்த செயல்பாடுங்களும் கூட செய்வாங்க. இந்த மாதிரி இவங்களோட கேரக்டரு எப்போ எந்த சூழல் இருக்குன்னே சொல்ல முடியாத அளவுக்கு செயல்பாடுகள் இருந்துக்கிட்டு இருக்கும்.
சில கேரக்டர் இவங்ககிட்ட எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இவங்க ஒரு தவறு செஞ்சுருப்பாங்க. ஆனால் அதை தவறுன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. தன்னோட எதிர்முனையில் இருக்கிறவங்க நீ கரெக்டாக பண்ணால் எனக்கு ஏன் பிரச்சனை வருதுன்னு விதண்டாவாதம் தான் செய்வாங்க. அந்த தவறை வந்து இவங்க இப்படி செஞ்சதுனால தான் நான் இப்படி செஞ்சேன்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டேயும் ஒரு க்ரியேட் பண்ணி எல்லாருமே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தான் தப்பு செஞ்சாங்கங்கிற அளவுக்கு இவங்க நிரூபிச்சிருவாங்க. இந்த மாதிரி இவங்களோட செயல்பாடுகள் அலுவலகத்துலேயும் அப்படி தான் இருக்கும், குடும்ப சூழல்லையும் அப்படி தான் இருக்கும், குழந்தைகள் மத்தியிலையும் கூட இப்படி தான் நடந்துக்குவாங்க. அப்போ இவங்களோட தவறுங்கிறது இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி மீறி நான் தவறு செஞ்சுட்டேன்னு சொன்னால் கூட, நான் இதுக்காக இவங்களுக்காக தான் செஞ்சேன், இவங்க தப்பு மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த இதை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி இப்படி விரிசல்களை அதிகப்படுத்திடுவாங்க. குடும்ப உறவுகளை விலக்கி வச்சிருவாங்க, அந்யோன்யத்தை தவிர்த்து விட்டுருவாங்க. இப்படி இவங்க வந்து விலகி விலகி போயிட்டே இருப்பாங்க. எதிர்வாதங்களும் ஒரு குழப்பக்கூடிய வார்த்தைகளும் புரிந்து கொள்ளும் தன்மையே இவங்களுக்கு இருக்காது. இதுதான் இவங்களோட பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா, இது போன்ற பாதிப்பு இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்திங்கன்னா, தன்னுடைய எதிர்முனையில் இருக்கிறவங்க கிட்ட, அதாவது ரிலேஷன்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸு, மாமியார், மாமனார், அம்மா, அப்பா, குழந்தைகள், கணவன், இப்படி இந்த ரிலேஷன் சர்க்கிளில் வந்து தன்னோட மற்றவர்களோட கவனம் வந்து தன் மேலே இருக்கணுங்கிறக்காக எப்போவுமே இவங்களோட பேச்சு வந்து ஒரு குரலை உயர்த்தி பேசுவாங்க. தான் கரெக்டாக பேசுகிற மாதிரி, அத்தாரிட்டியாக பேசுகிற மாதிரி, மற்றவங்க தன் மீது தவறு இல்லை, இவர்களின் மீது தவறுங்கிற மாதிரி அத்தாரிட்டியாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்சிடெண்ட்டை சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கு காரணமே இவர்களாக தான் இருக்கும். அதை அப்படியே திரித்து பேசக்கூடிய அந்த திறன் இவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ இது நல்ல திறன் நம்ம சொல்ல முடியாது. மற்றவங்க கவனத்தை ஈர்க்கறதுக்காகவும் தான் சரின்னு நிரூபிக்கிறதுக்காகவும் தான் இவங்க இந்த செயல்பாட்டை செய்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லா இடத்துலையும் இப்படி சக்ஸஸ் ஆக முடியாது. ஒரு குறிப்பிட்ட எல்லையில் எல்லாத்துனாலையும் இவங்க ஒதுக்கப்படுவாங்கங்கிறது இவங்கனால புரிஞ்சிக்கவே முடியல. அதுதான் இவங்களோட பிரச்சனை. மற்றவர்கள் இவங்க எங்கே இருந்தாலுமே இவங்க வந்து ஒரு பிரில்லியன்ட், இவங்க சூப்பர், இவங்க கிட்ட ஒரு தகவல் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு மற்றவங்க கிட்ட பேர் வாங்கிக்குவாங்க. ஆனால் இவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது அது ஒரு சில நேரங்களில் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து தான் இவங்க பேசுவாங்க. இவங்களோட கேரக்டர் பார்த்திங்கன்னா ரெஸ்பெக்ட் அப்படி கொடுப்பாங்க எல்லாத்துக்குமே. இவங்க அப்படியே பேசுனா வாழைப்பழத்தில் ஊசி குத்துன மாதிரி இருக்கும். இன்னமும் சொல்லணும்னா தேன் ஒழுகி போகுதும்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இவங்களோட பேச்சுக்கள் வந்து ஒரு ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட பேசுகிறதும் பழகிறதும் மிக ஜாக்கிரதையாக இருக்கும். இவங்க பேசுகிறதெல்லாம் இயல்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மற்றவங்கக்கிட்ட பேசுவாங்க. ஆனால் இவங்க அவங்கனால ஒரு பிடிக்கல, அவங்க செயல்பாடு பிடிக்கலன்னா இவங்க வாங்கின தகவலை எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்கள போட்டு தாக்கிடுவாங்க. இது இவங்களோட செயல்பாடாக இருக்குது. போட்டு தாக்குறதுனா அவங்கள கார்னர் பண்ணி மற்றவர்களிடத்தில் இவங்க இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க, புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதை சாக்காடு வச்சுட்டு வீட்டில் வந்து நீங்கள் குடும்ப நபர் சரியில்லாதனால தான், அது கணவராக இருக்கலாம், மனைவியாக, குழந்தைகளாக இருக்கலாம், பெற்றோர், நீங்களாம் சரியில்லாதனால தான் எனக்கு வெளியிலலாம் இப்படி பிரச்சனை வருதுன்னா அதையும் கொண்டு வந்து தன்னுடன் இருக்கும் லைஃப் பார்ட்னர்கிட்ட தான் கொட்டுவாங்க. இது போன்றுதான் இந்த பெண்களின் நடத்தையில் செயல்பாடுகள் இருக்கும். இவர்களை சரியான முறையில் முறைப்படுத்தலைன்னா இந்த பிரச்சனை அடுத்த ஜென்ரேஷன் மட்டும் ஃபார்வேர்ட் ஆகாமல் இது 7 தலைமுறைக்குமே ஃபார்வேர்ட் ஆகும். இவங்க ஒரு அதிகார தோணியில தான் இருப்பாங்க. தன்னுடைய பிரச்சனைகளை ஏற்றுக்க மாட்டாங்க, மற்றவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் கஷ்டப்படுறேன், நான் வேதனைப்படுறேன், நான் எனக்கு மட்டும் இப்படின்னு சொல்லி வேதனைப்படுவாங்க. ஆனால் மற்றவங்க கஷ்டப்படுற மாதிரி, தன்னுடைய உடன் இருப்பவர்கள் கஷ்டப்படுற மாதிரி மற்றவங்க கிட்ட நான் இதுக்காக தான் இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுறேன், இப்படியெல்லாம் பேசினாதான் அவங்க சரியாவாங்கன்னு சொல்லி இப்படியும் பேசி நான் பலரை நம்ப வச்சுக்கிட்டு இவங்களை இவங்களே ஏமாற்றிக்கிட்டு வாழக்கூடிய வாழ்க்கை தான் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் இவர்களுக்கும் மன அழுத்தம், இவர்களுடன் இருப்பவர்களுக்கும் மன அழுத்தம் ஏற்று குடும்ப சூழல் ஒரு இயல்பான நிலையில் போகாமல் எப்பொழுதும் ஒரு முரண்பாடுகளோடும் சங்கடத்தோடும் வேதனையோடும் தான் போயிட்டுருக்குது. இது போன்ற பாதிப்பிலிருந்து விலகிறதுக்கு தான் இந்த பெண்களை முறைப்படுத்த வேண்டும். அறிவு சார்ந்த பழைய டிஎன்ஏ அறிவை புதுப்பித்தால் மட்டும்தான் இவங்க இயல்பு நிலைக்கு வர முடியும். இது குறைந்தது 3 மாதத்திலிருந்து ஏன் 3 ஆண்டுகள் கூட தேவைப்படும். இவங்கள் ஒத்துழைத்தால், பெரும்பாலும் இவர்கள் ஒத்துழைக்கவே மாட்டாங்க. எல்லாம் எனக்கு தெரியும் என்ற எண்ணத்திலேயே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு கமிட்மெண்ட்டோ ஏதாவது ஒரு ஒப்பந்தமோ எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை செயல்படுத்துறதுக்கு மிகப்பெரிய காம்ப்ளிகேட் பண்ணிக்குவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்காங்கன்னா அந்த நேரத்துக்கு போக மாட்டாங்க, நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் போவாங்க. இதுக்கு காரணம் தன் குடும்பத்தில் இருக்கும் நபர்கள் தான். இவர்கள் எல்லாம் இப்படி பண்ணதுனால தான் எனக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தாமதமாக போனதுக்கும் சங்கடப்படுத்துறதுக்கும் மற்றவங்க மேலேயே பழி சுமத்திட்டு வருவாங்க. அதற்கு பல விளக்கங்கள் கூட சொல்லி அதை உண்மைன்னு நிரூபிச்சுக்கிட்டே வருவாங்க. இதனால் இவங்களுக்கு மரியாதையும் கிடைக்காது.
அவர்களையும் தன்னுடன் இருப்பவர்களையும் தப்பாக மற்றவர்கள் நினைத்துக்கிறாங்க. இவங்களை இப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கிறனால இவங்க மீது இவங்களுக்கே நம்பிக்கை இல்லாமல் இவங்க புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நான் லேட்டாக போயிட்டேன், லேட்டாக போயிட்டேன், இதனால் எனக்கு டென்ஷன் ஆச்சு, பதட்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு பல காரணங்களையும் சொல்லிக்கிட்டு விலகி விலகி வந்துட்டுருப்பாங்க. இது மாதிரி அன்றாடம் ஒவ்வொரு செயல்களையும் புதுசு புதுசாக காம்ப்ளிகேட் பண்ணிகிட்ருப்பாங்க. பழசையும் இழுத்து வச்சு செயல்படுவாங்க, புதுசையும் காம்ப்ளிகேட் பண்ணிக்குவாங்க, பழசையும் காம்ப்ளிகேட் பண்ணிக்குவாங்க. இதனால் அந்த குடும்ப சூழலில் ஒரு நிம்மதியற்ற நிலை தான் நடந்துக்கிட்டு இருக்கும். போன்று பாதிப்புகள் எண்ணத்தின், அறிவின், செயலில், நடைமுறையில் இருந்து கொண்டிருந்தால் இவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வின் மூலியமாக பழைய டிஎன்ஏ அறிவு பதிவை மறுசீரமைத்தால் இவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா இவங்க இவங்களையே வருத்திக்குவாங்க, வேதனைப்படுத்திக்குவாங்க, தன்னுடன் இருக்கிறவங்களையும் வேதனைப்படுத்திட்டு இருப்பாங்க. இதுக்கு தான் எங்களுடைய MSK life clinic foundation ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றி அடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mindset knowledge தெரப்பியில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.